நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவினை ஏற்றியுள்ளார். எனக்கும் ஆர்த்திக்கும் திருமணமாகி இத்தனை ஆண்டு காலமாக எங்கள் பயணங்கள் தொடர்ந்தது. சில கருத்து வேறுபாடுகள், சில காரணங்கள், சில சூழ்நிலைகள், ஒவ்வொருவரோட பயணமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையில் வெற்றிகளை கொண்டு வரும். எனக்கு சினிமா துறையிலிருந்து தான் எனக்கு பல நண்பர்கள், பல சகோதரர்கள், பல ஊடகங்கள், பல ரசிகர்கள் என ஒரு பட்டாளங்கள் கொண்டு இருந்தார்கள். எனக்கும் ஆர்த்திக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக சில பரிசீலனைகள், சில சிந்தனைகள், சில யோசனைகள் காரணமாக இத்தனை நாளும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த சிந்தனைக்கு முழு சம்மதமாக நாங்கள் இருவருமே பிரிந்து கொள்கிறோம். ஆர்த்தியும் நானும் பிரிந்து கொள்கிறோம். எங்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளார்கள். மற்றும் என் மனைவியை விட்டு நான் ஆர்த்தியை விட்டு பிரிவது எனக்கு மனப்பூர்வமாக ஒரு சம்பந்தம் என்று விவாகரத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று. எனக்கு எப்போதுதான் திரைத்துறை பயணங்களிலிருந்து என் வாழ்க்கையில் அதிகாரமாக எனக்கு நடைபெற்று வந்தது ஜெயம் ரவி என்ற சினிமா துறையில் தான் என் வாழ்க்கை பயணங்கள் தொடர்ந்தது. சில காரணங்கள், சில சிச்சுவேஷன்கள், சில சூழ்நிலைகள் எல்லாம் நாங்கள் பயந்து தான் எங்கள் குடும்ப சூழ்நிலைகள், எங்களோட வாழ்க்கைக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எங்களுக்கு எதுவும் ஒத்து போகாத காரணத்தினால் ஜெயம் ரவி, ஜெயம் ரவி குடும்பத்தாரும் மற்றும் அவர் தந்தை மற்றும் அண்ணன் எல்லார்ட்டுமே கலந்து ஆலோசனை பண்ணிட்டு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவரோட வாழ்க்கை பயணத்தில் பல விஷயங்கள் நடந்திருக்கலாம், பல இன்னல்கள் எல்லாமே நடந்திருக்கலாம். ஒவ்வொருக்கும் பாருங்கள், இப்போ இருக்க நடிகர் எல்லோருக்குமே விவாகரத்து அதிகமாக ஆகிக்கொண்டிருக்கு. இதற்கு மூல காரணம் யார் என்று நாம் தேடி பார்க்கும்போது ஒரு நடிகரை தான் எல்லோரும் கூறுகிறார்கள், இவர்தான் இதற்கு காரணம் என்று. பொதுவாக நம்ம ஜெயம் ரவி அவர்கள் நல்ல நடிகர், சிறந்த நடிகர், ரசிகர்களுக்கும் அவர் ஒரு பட்டாளம் என்று உண்டு. அவர்களுக்கும் குடும்ப வாழ்க்கை நல்ல அற்புதமாக பல விஷயங்களை செய்து கொண்டு வந்த இவருக்கும் ஆர்த்தி ஜெயம் ரவி இருவருக்குமே விவாகரத்து வாங்கும் முழு மனதுடன் நான் விவாகரத்தை பெற்றுக்கொள்கிறேன், நான் என் மனைவியிடமிருந்து விடைபெறுகிறேன் என்று ஜெயம் ரவி அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரு காரணம் என்று எல்லா நடிகருமே கூறுறது தனுஷை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் சேர்ந்த இடம் எல்லாமே கடைசியில் டைவர்ஸில் தான் முடியுது. இருந்தாலும் ஜெயம் ரவி அவர்கள் தன்னோட வாழ்க்கை பயணத்தில் ஆர்த்தியிலிருந்து தன்னோட விவாகரத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன் முழு மனதுடன் என்று ட்விட்டர் ஜெயம் ரவி அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவினை ஏற்றியுள்ளார். இன்று அவர்களுக்கு விவாகரத்து மனப்பூர்வமாக பிரிந்து கொள்கிறார்.